பார்க்கலாம். அடுத்து முக்கியமானது ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் பலம் சேர்த்துட்டு இருக்கு. அந்த வகையில திமுக கூட்டணியில் இந்த இடத்துல யார் இறங்கினாலும் நாற்பத்தொன்னு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும் ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்க, அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பல பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் திமுக மிகப்பெரிய அளவில் சவாலை சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் திமுக அதிமுக எத்தனை தொகுதிகள் இழந்தாங்க, அந்த மாதிரி நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பில் எத்தனை தொகுதிகள் இழந்தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். திமுகவிலேயே நிறைய, அதாவது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிக சொற்பமான வாக்குகள்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு இடங்கள் வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இழந்திருந்தாங்க. ஸோ அதில் இதுவும் ஒன்று தான். நாகப்பட்டினம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக வாழ்கிற பகுதி அப்படிங்கிற காரணத்தினால சிறுபான்மையர் ஓட்டுக்கு வந்து அதிக அளவில் வந்து நம்ம திமுக இந்த இடத்துல விழுந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்போ நாற்பத்தொன்று புள்ளி முப்பத்தொரு சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி கட்சிகள் இருக்க ஏதோ ஒரு கிறிஸ் முஸ்லீம் கட்சி அவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி எழுபத்தாறு சதவீதமும் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தொரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல கட்சிகள் இப்போ இணைய இணையாத நிற்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது பத்து சதவீதம் பக்கமும் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமும் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எட்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கொள்கை, அவங்க அவங்களோட கொள்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட அவங்க சீமான் அவர்கள் மிக மிக வந்து அருமையாக செயல்பட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப நாகப்பட்டினம் தொகுதி மக்களை வந்து அவர் மிகப்பெரிய அளவில் ஈர்த்திருக்காரு. ஏன்னா அவர் மற்ற இடங்களை சொற்பமான வாக்குகள் வாங்கியிருந்தாலும் நாகப்பட்டினம் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அவருக்கு அஃபோர்டபுளா அஃபோர்டபுளா இருக்கிற மாதிரி தான் ஒரு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த நிலைமை வந்து எப்படி நாம் தமிழருக்கு மாறப்போகுது இந்த வருஷம் அப்படிங்கிறதுல போது அது எப்படி இருக்குது, அதாவது திராவிட கட்சிகளா இல்லை வந்து புதுசாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகமா இல்லை கொள்கை ரீதியாக மிக விரைவில் ஸ்ட்ராங்காக இருக்கிற நாம் தமிழரா அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் ஆவலோட நானும் என்னோட நான் ஒரு அனலைசராக நானும் ரொம்ப ஆவலோட இருக்கேன். அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை புது தமிழகத்துக்கு வந்திருக்கிற புதுசாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு நாகப்பட்டினம் தொகுதி நாகப்பட்டினத்துல அவங்க வந்து ஒரு ஒன்பதாவது மாதம் அவர் பேசியிருந்தாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஒன்பது புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதமும் பதிமூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த இதுல வந்து அதாவது தமிழக வெற்றி கழகம் குறைந்த அளவில் வாக்குகள் மினிமம் கேரண்டியா வாங்குறாங்க அப்படிங்கிறத நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா இங்க இருக்கிற ஏஜ் வைஸ்